10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு மூத்த கல்வியாளர் டாக்டர் காயத்ரி அவர்கள் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமான விஷயமாக இன்று பேசப்படுவது தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தாததன் காரணமாக தமிழகத்திற்கு நிதி தடுக்கப்பட்டுள்ளது, மத்திய அரசு வஞ்சிக்கிறது. சமக்ரக சிக்ஷா அபியான் அப்படின்ற திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக வழங்கப்பட வேண்டிய 573 கோடி ரூபாய் நிறுத்தப்பட்டுள்ளது. மத்திய அரசு எங்களை இது பண்ணுது அது பண்ணுதுன்னு பல குற்றச்சாட்டுகள் வருகிறது. இதுல குறிப்பா எல்லாரும் கை காட்டுவது PM Sri திட்டத்தை அமல்படுத்தாததாலும் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்காததாலும் மத்திய அரசு இதற்கு நிதி தர தயங்குவதாக ஒரு பார்வை. மறுபக்கம் இதே விஷயத்த வேற டோன்ல சொல்லி அக்யூஸ் பண்றாங்க அப்போசிஷன் பார்ட்டிஸ். உண்மையில் நடப்பது என்ன?
ஆக்சுவலா இது வந்து ஹாஃப் ட்ரூத், ஓகேங்களா? ஆனா இது வரைக்கும் பணமே கொடுக்கல அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு மிகப்பெரிய பொய். இந்த ஆக்சுவலா இந்த திட்டம் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் இல்ல. இந்த அரசுக்கு முன்னாடி 2010லயே நீங்க பாத்தீங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான்னு ஒரு திட்டம் வந்தது. அதற்கு பிறகு ராஷ்டிரிய மாத்மிக ஸ்கீம் சொல்லிட்டு ஒண்ணு வந்தது. அதற்கு பிறகு டீச்சர்ஸ் எஜுகேஷன். இந்த மூணும் சேர்ந்ததுதான் வந்து இந்த சமக்ரஹ சிக்ஷா அப்படின்னு சொல்ற இன்னைக்கு நாம சொல்லப்படுற அந்த ஸ்கீம். இதே ஸ்கீமுக்கு கீழேயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2021-22ல கிட்டத்தட்ட 1598 கோடி தமிழ்நாடுக்கு கொடுத்திருக்காங்க. 2107 கோடி வந்து 22-23ல கொடுத்திருக்காங்க. 23-24க்கு வந்த பிறகு இந்த இன்னைக்கு பிரச்சனையே வந்து 24-25 தான். ஒரு ஒரு வருஷம் இது வந்து ஆக்சுவலா 21 to 26 கண்டினியூஸா 5 இயர்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்கீம்ல தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020ல நமக்கு வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு அப்ரூவல் வந்துச்சு. அப்போ ஒரு ஒரு விஷயமாக அதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்னைக்கு உள்ள PM ஸ்ரீக்கு இல்ல, எமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசோட எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு ஒரு வலைத்தளம் இருக்கு, அவங்களோட போர்ட்டல் இருக்கு. அதுலதான் ஸ்டூடெண்டோட என்ட்ரி எல்லாம் போடுறாங்க. சோ அதுல என்ட்ரி ஆன ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் கணக்கு வச்சு, அதற்கு அவங்க சொல்லி கொடுக்கிற டீச்சர்ஸுக்கு ட்ரெயின் பண்றதுக்கு கணக்கு வச்சு, அந்த எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்கோ அந்த ஸ்கூலை கணக்கு வச்சு, அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதோடைய லைப்ரரி, அதோட லேபு, அதோடைய ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இத்தனையும் கொடுக்கறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் டோட்டலா ஒரு அமௌண்ட் பிக்ஸ் பண்ணி அதுல 60% சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் 40% ஸ்டேட் கவர்மெண்ட்டும், இதுதான் அந்த புரிந்துணர்வு. ஓகேங்களா? சோ அதுபடி இதற்கு முன்னாடி 2-3 வருஷம் கொடுத்தாச்சு. 21 22, 22 23, 23 24, 3 வருஷம் கொடுத்தாச்சு. இது 4வது வருஷம். சோ அப்ப ஒரு ஒரு வருஷமும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த அடிப்படையா எடுத்துக்கிட்டு அந்த ஃபண்டை பயன்படுத்துறதுக்காக கொடுப்பாங்க. லாஸ்ட் இயரே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய internet and other technical orient திங்ஸ ஸ்கூல்ஸுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபண்ட் அலாட் பண்ணாங்க. தமிழகத்துல அந்த ஃபண்ட் அலாட்மெண்ட்லயே இன்னும் பெரிய அளவிற்கு ஸ்கூல்ஸ்ல ஸ்மார்ட் போர்டு கொண்டு வரல. ஆக்சுவலா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பாவது ஸ்மார்ட் போர்டோட இருக்கணும் அண்ட் இன்டர்நெட் இருக்கணும். இந்த இன்டர்நெட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்குது, அமௌண்ட் கொடுக்குது. ஆனா அந்த கேபிள கூட தமிழக அரசு என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க அங்க இருக்கிற லோக்கல்ல யார்கிட்டயாவது கேட்டு வாங்கி அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க, இவ்வளவுதான் இந்த பிக்சட் அமௌண்ட் அவங்க கொடுக்கறது தான். ஆனா உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு கேபிள் கனெக்ஷன் கொடுக்கறதுனால அவன் வந்து 10 மீட்டருக்கு பதிலா 20 மீட்டர் ஆகும்னு சொல்லுவான். அந்த எக்ஸ்ட்ரா ஆகுற 10 மீட்டர் நாம தான் காசு கொடுப்போம். இன்ஸ்டலேஷன் ஃப்ரீன்னு வரும், ஆனா அந்த எக்ஸ்ட்ரா உள்ள 10 மீட்டர் நம்ம தான் காசு கொடுப்போம். அதே மாதிரி உள்ளதை கூட தமிழக அரசு காசு கொடுக்காம அந்தந்த பள்ளிக்கூடங்கள்ல லோக்கல்ல இருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிதான் அது நடந்தது. அதுலயும் ஒரு முழுமையாக பெரிய அளவிற்கு இம்ப்ளிமெண்டேஷன் உங்களுக்கு தெரியும். நீங்க இன்னைக்கு சென்னையில இருக்கிற நகராட்சி பள்ளிக்கூடங்கள்லயே ரேண்டமா ஒரு 10 ஸ்கூல் போய் பாருங்க, எத்தனை ஸ்கூல்ல ஸ்மார்ட் போர்டு இருக்குது, இன்டர்நெட் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இது போன வருஷ கணக்கு, முடிஞ்ச கணக்கு. இதுவே வந்து இன்னும் பெரிய அளவுக்கு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல. சார், நீங்க வந்து கல்யாணம் பேசுறோம் சார், கல்யாணம் பேசிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணா உனக்கு 50 பவுன் நகை தரேன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், ஆனா நகையை மட்டும் கொடு, பணத்தை மட்டும் கொடுன்னு கேட்கறது எப்படி சரி இல்லையோ, அதே போலதான் இந்த வருஷம் முக்கியமாக அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறது PM Sri அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த PM Sri திட்டம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லயும் டோட்டலா ஒரு 14,500 ஸ்கூல்ஸ ஐடென்டிஃபை பண்ணி, சோ அவங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அந்தந்த ஸ்டேட் வந்து எனக்கு இத்தனை ஸ்கூல் நான் செலக்ட் பண்ணிருக்கேன், ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல 10 செலக்ட் பண்ணிருக்கேன், ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல 2 செலக்ட் பண்ணிருக்கேன் அப்படிங்கறத நீங்க தான் செலக்ட் பண்ணி கொடுக்க போறீங்க. இதுல சென்ட்ரல் கவர்மெண்டோட தலையீடு எதுவுமே இல்ல. இந்த முக்கியமா இந்த பிஎம் ஸ்ரீ எதுக்காக அப்படின்னா, it is like a model school. உங்களுக்கு ஒரு ஆர்ட் ஆஃப் ஸ்டேட் லேப் இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அப்போ அந்த மாடல் ஸ்கூல்ல அத்தனை எக்யூப்மெண்ட்ஸோட பசங்களுக்கு வந்து ஒரு at par with national and international லெவல்ல உள்ள என்விரான்மெண்டோட ஒரு எஜுகேஷனை கொடுக்குறோம். அப்ப அது கொடுக்கறதுக்கு அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, ஏன்னா இது வந்து 6th to 12th தான், 1ஆம் கிளாஸ்ல இருந்து கிடையாது. சோ இந்த 6th to 12th வரும்போது வேற வேற ஸ்கூல்ல படிச்சுட்டு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமா பசங்க அங்க வரலாம். அப்படி வரும்போது நீ உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் பிள்ளைங்க, 8 லட்சம் பிள்ளைங்க வந்து ஆவரேஜா 10th எழுதுற பிள்ளைங்க, 12th எழுதுற பிள்ளைங்க 8 லட்சம் பிள்ளைங்க. சோ அப்ப ஒரு 8 லட்சம் பிள்ளைங்கள்ல இருந்து இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மொத்தமாவே இந்தியா முழுக்கவே 18 லட்சம் தான். 38 ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரி எல்லாம் சேர்த்தே அவ்வளவுதான் வரும். அப்ப அதுல தமிழ்நாட்டுல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் செலக்டிவா அங்க போகும்போது எல்லா பிள்ளைகளுக்கும் நாம நல்லா படிக்கணும், நாம அந்த ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ணணும், நம்மளோட ஆம்பிஷனுக்கு இதுதான் கரெக்டா இருக்கும் அப்படி அவங்க எய்ம் பண்றதுக்கு ஒரு மாடல் ஸ்கூலை உருவாக்குறது தான் இந்த திட்டம். அப்ப அந்த மாடல் ஸ்கூலையே நான் உருவாக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்?
ஸோ இந்த மாடர்னைசேஷனுக்கு அவர்கள் சொல்வதை செய்ய மறுத்துவிட்டு பணம் மட்டும் கேட்கிறாங்க.
இல்ல ஆமா, அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறது வந்து 3 லாங்குவேஜ அடாப்ட் பண்றது, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை அடாப்ட் பண்றது, நாங்க 3 லாங்குவேஜ அடாப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 லாங்குவேஜ் அப்படிங்கிறது
அந்த ஒரே ஒரு அந்த 3 லாங்குவேஜ்ன்ற ஒரே ஃபீச்சருக்காக ஒட்டுமொத்த பிஎம்சின்ற திட்டத்தை தான் இவங்க எதிர்க்கிறாங்க.
ஒட்டுமொத்த பிஎம்சி இல்ல, ஒட்டுமொத்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியவே உள்ள என்ன இருக்குன்றதையே பார்க்காம ஒரு 2-3 விஷயங்களுக்காக அவங்க மறுக்கிறாங்க. முதல் விஷயம் வந்து இந்த 3 லாங்குவேஜ் சிஸ்டம். ரெண்டாவது வந்து ஒரு பூச்சாண்டி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த 3, 5, 8 இந்த மூணுத்திலையும் பொது தேர்வுகள் அப்படின்னு சொல்லும் போது உன்னை ஃபெயில் ஆக்கி உன்னை எஜுகேஷன்ல இருந்தே வெளில தள்ளிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து முதலமைச்சர்ல இருந்து பல்கலைக்கழக கான்வெகேஷன்ல தப்பான பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு வீடியோ நம்ம கிட்ட எவிடன்சஸ் இருக்கு.
இன்னொரு விஷயமும் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, தொழிற்கல்வியை ஊக்குவித்து ஜாதிய இது நம்ம மனுவாதத்தெல்லாம் கொண்டு.
ஒரு பல்கலைக்கழகத்தோட அதுதான் மூணாவது விஷயம். மூணு விஷயங்கள்ல ஒண்ணு வந்து 3 language system, second one is 3-5-8 and third one is இந்த 6th to 8th bag free day. அதோடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, பேக் ஃப்ரீ டேன்னு புத்தகம் இல்லாத நாட்கள். அந்த நாட்கள்ல அந்தந்த ஏரியாக்கள்ல இருக்கக்கூடிய பிசினஸை அந்த பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தணும். இது வந்து குலத்தொழிலோ இல்ல மத்த தொழிலோ கிடையாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எங்க அப்பா வந்து வாணியம்பாடியில லெதர் ஃபேக்டரி வச்சிருக்காருங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் சென்னையில படிக்கிறேன். சென்னையில எங்க எனக்கு லெதர் ஃபேக்டரி வந்தது? என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு லேத் இருக்கலாம், இல்ல ஒரு கார்பென்ட்ரி ஒர்க் இருக்கலாம். அப்போ இது எப்படி குலத்தொழிலாக ஆக முடியும்? நான் வாணியம்பாடியில போய் எங்க அப்பாவுடைய தொழிலை நான் கத்துக்கணும்னு நீங்க எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுன்னா அது குலத்தொழில்னு நீங்க சொல்ல முடியும். ஒவ்வொரு ஏரியாக்கள்லயும் ஒவ்வொரு விதமான தொழில் இருக்கும். இப்ப நீங்க சிவகாசி ஏரியாக்கு போனீங்க அப்படின்னா crackers, fire works and printing இருக்கும். விருதுநகர் பக்கத்துல போனீங்கன்னா கடலை மிட்டாய் மேனுபேக்சரிங் இருக்கலாம், தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்கலாம். திருநெல்வேலி சைடு, நாகர்கோவில் சைடு போனீங்கன்னா சணல் இருக்கும், தேங்காயில இருந்து அந்த நார் உரிச்சு அதுல இருந்து இருக்கும், ரப்பர் இருக்கும். இப்படி ஒவ்வொரு நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் ஒரு பெருமை இருக்குது, ஒரு தொழில் இருக்குது. அப்ப அந்த தொழில் அந்த பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துங்கன்னா அது எப்படி குலத்தொழிலாகும்? இந்த மூணுத்தையும் காரணம் காட்டி தான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வேணாம்னு சொல்றாங்க. சோ இப்ப நம்ம முதல்ல இந்த பிஎம்ஸ்ரீக்கு வரலாம். இந்த பிஎம்ஸ்ரீ அவங்க சொல்றது வந்து அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, இது வந்து மூணாவது மொழியில மூன்று மொழியில கை வைக்கிறது வந்து தேன்கூட்டுல கை வைக்கிறது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடுடைய பழங்குடியினர் துறை இருக்க ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரன் ஆகிறது தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 7 ஏக்லைவா ஸ்கூல்ஸ். அந்த ஏக்லைவா ஸ்கூல்ஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து லாங்குவேஜ் சிஸ்டம், 3 லாங்குவேஜ் சிஸ்டம் இருக்கு. ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்டை ஃபாலோ பண்ணக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ல 3 லாங்குவேஜ் சிஸ்டம் இருக்கு. சிபிஎஸ்சி கேவி ஸ்கூல்ஸ்ல 3 லாங்குவேஜ் சிஸ்டம் இருக்கு. இவர்கள் யாரை யாருக்காக சமூக நீதி மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மக்கள்னு சொல்றாங்களோ, எந்த மக்கள் காசு கொடுத்து போய் படிக்க வசதி இல்லாம கவர்மெண்ட் ஸ்கூலை நோக்கி வராங்களோ அவங்களுக்கு மட்டும் உங்களுடைய கொள்கை அப்படின்னு நீங்க திணிக்கிறது எந்த விதத்துல நியாயம்னு நான் கேட்பேன். அப்பார்ட் ஃப்ரம் that இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் முழுக்க முழுக்க தமிழ் வழி அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல இயங்கக்கூடிய பள்ளிகள். அப்போ இவங்க தமிழ் வழியில கத்து கொடுக்கறத எதிர்க்கிறாங்களா அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, 2009ன்னு நினைக்கிறேன், தமிழகத்துல தமிழ் மொழி கட்டாயம் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கணும் அப்படின்னு ஒரு நம்ம ரூல் கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தேதி வரைக்கும் தமிழுக்கு எக்ஸம்ஷனோட அந்தந்த linguistic minorities and religious minority schools அவங்க அவங்களோட லாங்குவேஜ்ல தான் 10th 12th language exam எழுதுறாங்க. அப்படிங்கும் பொழுது அப்ப அங்கேயும் மூன்றாவது மொழி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ நீங்க யார மறைக்கிறதுக்காக, எதை மறைக்கிறதுக்காக கொள்கை அப்படின்னு ஒன்ன சொல்லி இதுல அஃபெக்ட் ஆக போறது வந்து டிஎம்கே கவர்மெண்ட் இல்ல, இதுல அஃபெக்ட் ஆக போறது ஃபியூச்சர் ஜெனரேஷன் அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது.
இதுல வந்து பொதுவா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுவது என்னன்னா, திமுக ஆளுங்க தான் ஃபுல்லா வந்து இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் நடத்துறாங்க, அதனாலதான் அவங்க வந்து அவங்களோட பிசினஸ் பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது போன்ற மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய கல்வி திட்டங்கள், ஸ்கூல்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சர் இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை. இப்படி வந்து எல்லாத்தையும் நம்ம பண்ணோம்னா மற்ற மாநிலங்கள்ல கூட கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ஆளக்கூடிய சோகால் சவுத் திராவிடியன் ஸ்டேட்ஸ்ல கூட இந்த மும்மொழி கொள்கை ஏற்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க தமிழ்நாடு மட்டும் ஏன் தொடர்ந்து இது விதிவிலக்கா இருக்கு? இவங்க சொல்லக்கூடிய அந்த காரணம் டிஎம்கே ஆட்களே தான் இந்த ஸ்கூலையும் நடத்துறாங்க, அதனாலதான் அவங்க எதிர்க்கிறாங்கன்ற விஷயம் மற்ற மாநிலங்கள் நடக்காமல் தமிழகத்தில் மட்டும் நடப்பது ஏன்?
இது வந்து ஒரு சைட்ல உண்மையாக இருக்கலாம். ஏன்னா ஒருத்தர் வந்து அவர்களுடைய டிஎம்கே சார்பா பேசக்கூடிய ஒருத்தர் ஒரு டிபேட் ஷோல பேசும் பொழுது இந்த கருத்தை முன் வச்சாங்க. நீங்க உங்களுடைய கட்சி ஆளுங்க வைக்கிற ஸ்கூல்லயே வந்து மூன்றாவது மொழி இருக்கே அப்படின்னு கேட்கும்போது எங்களுடைய கொள்கை வேற, எங்களோட பிசினஸ் வேற அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ எஜுகேஷன் வந்து இவர்கள் தான் உயிர் மூச்சு, வியாபாரம் இல்ல அப்படின்லாம் பேசினாங்க. அவர்களே அது வியாபாரம் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளவும் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவர்கள் இருக்கக்கூடிய அந்த இந்தி கூட்டணி இருக்குல்ல, அந்த இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய கேரள கம்யூனிஸ்டுகள், தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை எதிர்க்கிறாங்க. ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுக்கு வந்து ஆல்ரெடி அதை அக்செப்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலா தமிழகம், கேரளா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் அண்ட் டெல்லி, இந்த 5 ஸ்டேட் தான் இந்த பிஎம் ஸ்ரீய முக்கியமா எதிர்த்தவங்க. ஆனால் அதற்கு பிறகு கேரளாவும் தமிழ்நாடும் ஓகேன்னு சொன்னாங்க. தமிழ்நாடுக்கு சைன் பண்ணல எம்ஓயூல, கேரளா சைன் பண்ணிட்டாங்க. ஆம் ஆத்மி ரூலிங்ல இருக்கிற பஞ்சாபும் டெல்லியும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு பணம் நீ தராட்ட பரவாயில்ல, நாங்க ஆல்ரெடி இதை விட பெட்டரா ஒரு சிஸ்டம், அலைன்டு சிஸ்டம் எங்க கிட்ட இருக்கு, அதனால எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
வெஸ்ட் பெங்கால்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ரீசெண்டா சொல்லும் போது கூட நாங்க 40% கொடுக்கும் போது இதுக்கு பேரு வந்து PM ஸ்ரீன்னு வைக்கிறத நாங்க ஒத்துக்க மாட்டோம், நீங்க இந்த பேரை மாத்துங்க நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்க போனா இன்னைக்கு தேதிக்கு பணம் வேணும், ஆனா இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரே ஸ்டேட் தமிழ்நாடு மட்டும்தான். அப்பதான் நமக்கு பிரச்சனை வருது, நமக்கு வந்து ஒரு டவுட் வருது. நீங்க வந்து உங்க கொள்கை அப்படிங்கிற பேர்ல நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த காலத்தில் கான்ஸ்டிடியூஷனே 100 முறைக்கு மேல அமெண்ட் பண்ணப்பட்டிருக்கும் பொழுது இந்த தமிழகத்தில் நீங்கள், ஏன்னா இதே தமிழ்நாட்டுலதான் இதே டிஎம்கே ஒரு காலத்துல தனி தமிழ்நாடுன்னு பேசினவங்க, அதற்கு பிறகு அதை விட்டுட்டாங்க. அப்ப அதே போல இன்னைக்கு உலகளாவிய அளவிற்கு நம்ம பறந்து விரிஞ்சிருக்கிறோம். இதே தமிழ்நாட்டுல வேற வேற மொழி பேசக்கூடியவர்கள், நான் ஹிந்தியவே சொல்லல, நீங்க அதை ஒரு கொள்கை முடிவா கூட எடுத்துக்கோங்க. தமிழகத்தினுடைய அரசு பள்ளிக்கூடங்கள்ல எஸ்பெஷலி இந்த PM Sri ஸ்கூல்ஸ்ல ஹிந்தி கிடையாது அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. மூன்றாவது மொழி தான் நீங்க சொல்லியிருக்காங்களே தவிர NEPல எந்த இடத்துலயுமே நீங்க ஹிந்தி தான் கத்துக்கணும்ன்றது கிடையாது. இதுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்னால வந்த 1986ல உள்ள தேசிய கல்விக் கொள்கையில நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட் வந்து ஹிந்தியை தான் எடுத்துக்கணும்னு இருந்தது, அதுதான் திணிப்பு. இன்னைக்கு ஏதாவது ஒரு இந்திய மொழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் பிள்ளைகள் அவர்கள் விரும்பிய அந்த மொழியை, நீங்க ஹிந்தி ஆப்ஷனையே கூட எடுத்துருங்க, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மூன்றாவது மொழின்ற ஒரே காரணத்திற்காக நீங்க அதை வேண்டான்னு நீங்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு உங்களுடைய ஐடியாலஜி மேல ஒரு டவுட் இருக்கு. அந்த செகண்ட் திங், இந்த 3, 5, 8 ஏன் நீங்க வேண்டான்னு சொல்றீங்க? தமிழகத்தில் கட்டாய கல்விக் கொள்கை இன்னைக்கு வரைக்கும் நீங்க 8ஆம் கிளாஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் தேசிய கல்விக் கொள்கை 12ன்னு சொல்லுது. எது நமக்கு வேணும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு 12ஆம் வகுப்பு வரை கல்வி இருந்தாலே தமிழகத்துல தொடர்ந்து 18 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுடைய திருமணம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். குழந்தைகள் குழந்தை பேர் அடைவது அதிகமா இருக்கே இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அப்போ இந்த 21 இயர்ஸ் இந்த நீங்க வந்து 12th வரைக்கும் கம்பல்சரின்னு சொல்லி வெட்டிங் ஏஜ் 21ன்னு கொண்டு வரும், அதையும் எதிர்த்தவர்கள் இவர்கள். ஃபார் your information, இதற்கு முன்னாடி பெண்ணின் திருமண வயது 21ன்னு பார்லிமெண்ட்ல வரும் பொழுது வாய் கூசாம இத ஒரு ரிலீஜியனோட சம்பந்தப்படுத்தி அவர்களுக்காக தான் நீங்க இதை கொண்டு வராங்கன்னு சொன்னவங்க அவங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நமக்கு சாட்சியங்களாக தொடர்ந்து குழந்தைகளுடைய வெட்டிங் இங்க அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, குழந்தை திருமணங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, குழந்தைகள் மகப்பேறு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்ப அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கட்டாய கல்வி முறை 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கணும். அப்ப நீங்க எதுக்காக இதை எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற நமக்கு ஒரு கேள்வி வருது. 3, 5, 8ல இன்னைக்கு வரைக்கும் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? 8ஆம் கிளாஸ் வரைக்கும் கட்டாய கல்விங்கிறத ஆல் பாஸ் சிஸ்டம்னு கொண்டு வந்துட்டோம். அப்போ உங்களுக்கு இந்த சிஸ்டம் வந்து ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு நியூமரசி லிட்ரஸிய ஒழுங்கா சொல்லி கொடுக்கறாங்களான்றத வெரிஃபை பண்றதுக்குள்ள ஒரு விஷயமாக பார்க்க வேண்டுமே தவிர, அதற்கு பதிலாக மாணவர்களை பனிஷ் பண்றதாக எடுத்துக்கூடாது. ஏங்க, நீங்க எப்படி இருந்தாலும் ஆனுவல் எக்ஸாம் வைக்க போறீங்க, அத ஒரே கொஸ்டினை தமிழ்நாடு முழுக்க கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? வேற எதுவுமே அதுல கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னால் எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த நோக்கம் உண்மையோ அப்படிங்கக்கூடிய ஒரு டவுட் வருது.
இதுல வந்து இந்த PM Sri ஆகட்டும், தேசிய கல்விக் கொள்கை ஆகட்டும், இந்த 2020ல கொண்டு வரப்பட்டதாகும், இது எல்லாமே வந்து அமல்படுத்தினா இப்ப இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு தமிழ்நாடு எஜுகேஷன் வந்து one of the highly ranked வந்து பொதுவா எல்லாருமே சொல்றாங்க. பல நிதி ஆயோக் ரிப்போர்ட்ஸ் வந்து எல்லாத்துலயுமே இருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையில வந்து இந்த வேல்யூ அடிஷன் வந்து எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும்?
ஆக்சுவலா நான் வந்து அது நித்தி ஆயோகே சொன்னால் கூட என்னால அதனுடைய திறமைய வந்து என் பிள்ளைகள் மேல எனக்கு வருத்தம் இருக்கு இன்னைக்கும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஏசர் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஜிஇஆர் இன்னைக்கும் அமைச்சர் பேசியிருக்காரு, நாங்க வந்து ஜிஇஆர் NEPல சொன்ன ஜிஇஆர் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே எய்ம் பண்ணிட்டோம்ட்டு ஜி இண்டெக்ஸ்ல சேர்ந்துட்டீங்க. ஆனால் எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நியூமரசி லிட்ரஸி இருக்கு அப்படிங்கறத பார்க்கும்போது நமக்கு ஏசர் ரிப்போர்ட் சொல்லுது, ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை 2ஆம் கிளாஸோட நியூமரசியும் 4th ஸ்டாண்டர்டோட லிட்ரஸியும் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை சரி பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இல்லையா? அப்ப அதை சரி பண்றதுக்காக தான் இந்த 3rd 5thல அவங்கள வந்து வெரிஃபை பண்றது. ஓகே, எந்த அளவுக்கு நீ புரிஞ்சு வச்சிருக்க, 3ஆம் கிளாஸ்ல புரியலையா உனக்கு 4th 5thல அடிஷனல் கோச்சிங் கொடுக்குறேன், 5th ஸ்டாண்டர்ட்ல திரும்பவும் உன்னை செக் பண்றேன், அப்ப சொல்லி கொடுத்தாங்களா கொடுக்கலையா, அப்ப அது சொல்லி கொடுத்திருந்தாங்கன்னா உனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. சோ அப்போ இதை நீங்க சரி பண்ணாம அங்க அதை சரி பண்ணவே உங்களால முடியாது. இன்னைக்கு ஜிஇஆர் பத்தி அவர் பேசுறாரு. இந்த 2 நாளைக்கு முன்னால டைம்ஸ் ஆஃப் இந்தியால நாம பாக்குறோம், சென்னை கார்பரேஷன்ல மட்டும் 40% பிள்ளைகள் ஹையர் எஜுகேஷனுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா சொல்லுது. அப்ப இதை எந்த அளவுக்கு இவர்கள் மறுக்க போறாங்க? நம்ம சொல்லலாம் இன்னும் அட்மிஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் 40% ஆஃப் the students join பண்றது, 16% for engineering, 4% for medicine. ஆக்சுவலா டோட்டலா ஒரு 12th student pass பண்றாங்க அப்படின்னு சொன்னா இதுதான் அந்த ரேஷியோல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன் அண்ட் ஆவரேஜா ஜாயின் பண்றது. அப்படி ஜாயின் பண்ணும்போது இன்னைக்கு 4th round வரைக்கும் இன்ஜினியரிங்கே வந்துருச்சு. மெடிக்கல்ல போறவங்க 4% நீங்க வச்சுக்கோங்க. ஆனால் சென்னை கார்பரேஷன்ல மட்டும் 40% ஆஃப் the பிள்ளைகள் ஹையர் எஜுகேஷனுக்கு போகல அப்படின்னு அவர்கள் டேட்டா சொல்வதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ நீங்க எதை சொல்ல போறீங்க? நீங்க வந்து 1000 ரூபாய் பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு கொடுத்தீங்க, இன்னைக்கு பசங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப இன்னைக்கு அது இன்க்ரீஸ் ஆயிருக்கணும்ல, ஏன் இன்க்ரீஸ் ஆகல அப்படின்னு சொன்னா, பிள்ளைகள் கல்லூரிக்கு சேர பணம் இருந்தாதான் சேர்ந்ததுக்கு பிறகு நீங்க 1000 ரூபாய் கொடுக்க முடியும். நீங்க பள்ளிக்கு கல்லூரிக்கு சேர்றதுக்கே அவனுக்கு முடியல அப்படிங்கும் பொழுது நீங்க யாருக்கு 1000 ரூபாய் கொடுக்க போறீங்க? அதுதான் இங்க இருக்கக்கூடிய கொஸ்டின்.
இன்னொரு அக்யூசிஷன் டிஎம்கே மேல டிஎம்கேவோட நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இயக்கங்கள் அப்புறம் தோழமை கட்சிகளே சொல்வது என்ன அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதாக சொல்லிவிட்டு தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய சில அம்சங்களை திமுக தனது பாலிசி டிசிஷனாக தானே அமல்படுத்தி வருகிறது. குறிப்பா இந்த காலை உணவு திட்டம் உட்பட பல விஷயங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையில சொல்லப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க ஏற்கிறீங்களா? உண்மையாலுமே ஒரு இன்டைரக்ட் ஃபார்ம்ல டிஎம்கே கவர்மெண்ட் ஒருவேளை நமக்கு பெனிஃபிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமல்படுத்துதா?
ஆக்சுவலா நீங்க சொல்றது எப்படி அப்படின்னு சொன்னா, அதை கூட இவர்கள் ஒழுங்காக செய்யல அப்படிங்கிறது தான். ஏன்னா இல்லம் தேடி கல்வின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம். அந்த இல்லம் தேடி கல்விய சரியா நடத்தியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸோட பாஸ் பர்சன்டேஜ் அதிகமாயிருக்கணும். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, போன வருஷம் கிட்டத்தட்ட 80,000 பிள்ளைகள் கிட்ட லாங்குவேஜ் எழுதவே இல்லை. இப்போ இந்த 23-24ஓட அகடமிக் இயர்ல நியர்லி 40,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாங்குவேஜ் பேப்பரை எழுதவே இல்லை. அதற்கு பிறகு இந்த கம்ப்யூட்டர் லேப் சொன்னேன் இல்லையா, அந்த ஐசிடின்னு சொல்லிட்டு அந்த ஐசிடியோடைய லேபுக்கு உள்ள டீச்சர்ஸை தனியா ரெக்ரூட் பண்ணணும்னு சொன்னப்போ இதே இல்லம் தேடி கல்வியில உள்ள டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணதாக ஒரு அலிகேஷன் வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில மார்னிங் மீல் ஸ்கீம் இருந்தது. அதே போல ஈவினிங் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த பிள்ளைகள் எந்தெந்த பாடங்கள்ல வந்து கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸா இருக்காங்களோ அவர்களுக்கு கோச்சிங் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை இவர்கள் செய்யறாங்க. அதே போல வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கலைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அந்த கலைகளை வந்து டேலண்ட் எக்ஸிபிட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சினிமா கொரியோகிராஃபரை வச்சு பிள்ளைகளுக்கு வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்து அதை வந்து கொரியோகிராஃபா அந்த டான்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி தமிழ்நாடு அரசினுடைய ஸ்கூல் வெப்சைட்லயே வேற போட்டுட்டாங்க. சோ அப்போ அதோட எடுத்திருக்கிறாங்க. ஆனா இம்ப்ளிமெண்டேஷன் முழுக்க முழுக்க வேறதாக இருக்குது. ஸ்போர்ட்ஸுக்கு வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து சமக்ரக சிக்ஷால கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்குறதுல இருந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்குன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பிரைமரி ஸ்கூலா இருந்தா வருஷத்துக்கு 5000 ரூபாய், மிடில் ஸ்கூலா இருந்தா 10,000 rupees, higher education and higher செகண்டரியாக இருந்தா 25,000 வரைக்கும் எவ்ரி இயர் ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு கொடுக்குறாங்க. சோ ஒரு வீக் ஃபுல்லா ஸ்போர்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, கேலோ இந்தியா மாரத்தான் மாதிரி நீங்க கண்டக்ட் பண்ணுங்க, இன்ட்ரா ஸ்கூல் காம்படிஷன் வையுங்க, இதெல்லாம் சொல்லுது. அன்பார்ச்சுனேட்லி இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல 100க்கு 50% பள்ளிகளுக்கு மேல பிடி டீச்சரே கிடையாது. அப்ப நீங்க எங்க கூடி போய் விளையாடுவீங்க? ஒரு சில இடங்கள்ல கிரவுண்ட் கிடையாது, பெரும்பாலான இடங்கள்ல ஆசிரியர்கள் கிடையாது.
அப்புறம் வந்து அந்த கிளாஸஸ மத்தவங்க வாங்கிக்கிறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட்னு வச்சுக்கோங்க. சோ அப்போ ஒரு 20 to 25% தான் இந்த சிஸ்டமே நடக்குது. அதுல வேற அவங்க சொல்றாங்க, கேலோ இந்தியாவோட அந்த நேஷனல் லெவல்ல நடக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் காம்படிஷன்ல எந்த ஸ்கூல் பிள்ளைங்க 2 பிள்ளைங்க வின் பண்ணியிருந்தா கூட அடிஷ்னலா 25,000 அந்த ஸ்கூலுக்கு கொடுப்பாங்க, அந்தந்த வருஷம் கொடுத்துக்கிட்டே இருப்போம்ட்டு. சோ இவ்ளோ ஸ்கீம்ஸ் அதுல நிறைய இருக்கு. கவுன்சிலர்ஸ்க்கு கவுன்சிலர் அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. சோ தமிழ்நாட்டுல கவுன்சிலர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஸ்கீம் இருக்குது. ஆனால் நம்ம இதை பிரைவேட் ஸ்கூலுக்கு இன்சிஸ்ட் பண்ணுவோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல அது இல்ல. ஃப்ரீ கால் சொல்லியிருக்கோம். சோ இது நடைமுறையில் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
லாஸ்ட் கொஸ்டின் மேம், நம்ம சமீபத்துல பார்த்த இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பாஜக சைடு இருந்து திமுக அரசு மீது வைக்கப்படுது. மத்திய அரசின் திட்டங்களுக்கு சிலவை வந்து கல்வித்துறையில அமல்படுத்துறாங்க. இது ஓப்பனா ஸ்டிக்கர் ஒட்டுற விஷயம். எங்களோட திட்டத்துக்கெல்லாம் அவங்க வந்து பணத்தை வாங்கி அமல்படுத்திட்டு அதுல வந்து எங்களோட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து தம்பட்டம் அடிக்கிறது அப்படின்றாங்க. நீங்க உண்மையுமே ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏன்னா மறுபக்கம் வந்து பாஜக இன்னொரு செக்ஷன் சொல்றாங்க, மத்திய அரசுடைய அந்த கல்வியில புரட்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தடுப்பது திமுகன்னு சொல்றாங்க. ஒரு பக்கத்துல வந்து எங்களோட திட்டத்துக்கே அவங்க அமல்படுத்திட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்றாங்க. இதுல எது உண்மை? ஸ்டிக்கர் ஒட்டுகிறதா திமுக?
கான்ட்ரடிக்டரி கிடையாது, இது உண்மைதான். ஏன் அதனாலதான் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீம்ல என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னேன். அது லைப்ரரியா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், லேபா இருக்கட்டும், ஸ்மார்ட் போர்டா இருக்கட்டும், இன்டர்நெட் கனெக்ஷனாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் கணக்கு வச்சு கொடுக்குதுங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 140 ரூபாய் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இதே 140 அப்படிங்கிறது ஹில் ஏரியால இருந்தா 250 ரூபாய். இப்படி அந்த எமிஸ்ல இருக்கக்கூடியதுக்கு மிகப்பெரிய அளவிற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் கொடுக்குது. ஆனால் செய்யறத கூட நீங்க ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் வருத்தம். ஏன்னா இந்த தமிழ் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் சொன்னேன், ஈவினிங் கோச்சிங் சொன்னேன், மார்னிங் மீல் ஸ்கீம் சொன்னேன், இல்லம் தேடி கல்வி சொன்னேன். இது எல்லாத்துக்கும் ஃபண்ட் யாரு கொடுக்குறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட். நான் சொன்ன மாதிரி அந்த சமக்ர சிக்ஷா நிதியில இருந்து எவ்ரி இயர் கொடுக்கிற பணம் போன வருஷம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷத்தோடைய டீம் பிஎம்ஸ்டிங்கிறதுனால அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு கேக்குறாங்களே தவிர இது வரைக்கும் கொடுத்திருக்காங்க. கொடுத்ததை இவங்க சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படிங்கிறது ஒண்ணு, அதற்கு அவர்கள் பேர் வச்சுக்கிறாங்கன்றது ஒண்ணு. இந்த ரெண்டுமே சரியான விஷயம்தான். சோ நீங்க ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு பேர் சொன்னாலும் சரி, இல்ல நீங்க உங்களுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்னே சொல்லிக்கிட்டா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் இந்த பலன் முழுமையாக மாணவர்களை போய் சேரணும். உங்களுடைய அரசியல்ல பிள்ளைகள் பாதிக்கப்படக்கூடாது. நான் புடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு நினைக்காம சட்டம் இயற்றிய அம்பேத்கரே கான்ஸ்டிடியூஷன்ல எத்தனை முறை வேணா அமெண்ட்மெண்ட் கொண்டு வரலாம்னு சொல்லி இருக்கிற மாதிரி உங்களுடைய கொள்கைகளை காலத்திற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கிறதுல எந்த விதமான ஒரு யாரும் நாளைக்கு உங்களை வந்து கேலியோ கிண்டலோ சொல்ல போறது இல்ல. இன்னைக்கு மாணவர்களுக்கு தகுந்தாற் போல நீங்க மாடர்னைஸ் ஆயிருக்கீங்கன்னு வேணா சொல்லுவாங்களே தவிர இதனால யாருக்கும் அவப்பெயர் வரக்கூடாது. சோ அதை கணக்குல எடுத்துக்கிட்டு அவர்களுடைய அரசியலுக்காக இத மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து ஃபியூச்சர் ஜெனரேஷனை வந்து மிகப்பெரிய அளவிற்கு அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக தமிழ்நாடு கவர்மெண்ட் இதுல வீம்பு பிடிக்காம இந்த திட்டத்தை அக்செப்ட் பண்ணி குழந்தைகளுக்கு, ஏன்னா நவோதயாவை ஆல்ரெடி நம்ம வரவிடாம பண்ணிட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடல் ஸ்கூல்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு போயாச்சு. சோ அதையும் இங்க வரவிடல. மூணாவதா நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு பிஎம்சி. இந்த பிஎம்சியையும் நீங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதனால பாதிக்கப்படக்கூடியது அவர்கள் வீட்டு பிள்ளை இல்ல. இதுல நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏன்னா நீங்க அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் எடுத்து பாருங்க, லண்டன்ல படிக்கும், யூஎஸ்ல படிக்கும், துபாயில படிக்கும், எல்லா இடத்துலயும் படிக்கும். ஆனா உங்க பிள்ளையும் என் பிள்ளையும் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்லயோ ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்லயோ படிக்கணும். அப்போ அவர்களுக்காக அவர்கள் குரல் கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களே முதல்ல சொல்லிட்டாங்க, பிசினஸ் வேற கொள்கை வேறன்னு. நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு சாமானியர்களுக்கு பிசினஸ் வேற கொள்கை வேற எல்லாம் கிடையாது, எல்லாம் ஒண்ணு. என் புள்ள படிக்கணும், எங்க பிள்ளைகளுக்கு எல்லா வசதியும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்காக தான் நாம தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி மேடம். இத்தனை நாள் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவு பேசுவதற்காக மிக்க நன்றி.
Thank you.